இப்போ அந்த பொதுவாக அந்த புத்தகங்கள் என்று சொல்லி பார்க்கும்போது சிறுவர்கள், அதுலேயும் குழந்தைகளுக்கென்று புத்தகங்கள் இருக்கு.
ம்.
குழந்தைகளுக்கென்று இருக்கிற புத்தகங்களை வந்து நாங்கள் தேடி பார்க்கும்போது வா, அந்த நாங்கள் அதை வாசிக்க வலிக்கிட்டோம்னா எங்களுடைய மழலை காலமே எங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். வருமா இல்லையா?
ம். கண்டிப்பா.
இன்றைக்கு சர்வதேச குழந்தைகள் அல்லது சிறுவர்களுக்கான புத்தக தினமாக இருக்கிறது.
ம்.
குழந்தைகள் என்று சொல்வதை விட சிறுவர்களுக்கான புத்தக தினமாக இன்றைய நாள் இருக்கிறது அப்படின்றதை ஞாபகப்படுத்துறோம்.
கண்டிப்பாக சிறுவர்களுக்கான புத்தக தினம் என்று ஞாபகப்படுத்துகின்ற பொழுது பல விடயங்களை நாங்கள் குறிப்பிட்டு சொல்லலாம் இல்லையா? அப்ப அந்த புத்தகங்களை வாசிக்கும் பழக்க வழக்கத்தை சிறு வயதிலிருந்தே நீங்க ஆரம்பித்து வைக்க வேண்டும் அவர்களுக்கு. இது ஒரு அடிப்படையாக தான் நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி இருந்தது நவா.
ம்.
2.5 வயது நிரம்பிய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு சிறு குழந்தை தாய் படிப்பதற்காகத்தான் அவங்க வந்து சில இந்த பறவைகளாக இருக்கலாம், உயிரினங்கள் என்னும் இதர ஏனைய சொற்களை ஆங்கிலத்தில் படிக்கின்ற பொழுது அந்த குழந்தை கிரகித்து படிச்சிருக்காம்.
ஆ. ம். ம்.
படிப்பிச்ச உடனே அந்த தாய் சொல்றதெல்லாம் அந்த குழந்தை சொல்லுது 2.5 வயதுல இல்லையா?
ம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நாங்கள் பிரமிப்பா பார்க்கிறோம். என்ன, எல்லாரும் இதை ஒரு முன்னுதாரணம் எடுத்துக்கொள்ளணும்.
இல்ல, நீங்க இந்த விஷயத்த சொன்னோன்னே நான் அதை டக்குன்னு எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு பாத்தீங்களா?
சரி, அதுதான் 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 அதுதான்.
புத்தகத்தை எடுத்து படிக்க வேண்டும் சிறு வயதிலே.
8 மணி கடந்து வந்துட்டோம், 8 மணி கடந்து வந்துட்டோம், எடுக்க கேமராவை போட்டோ எடுப்போம்
8, 9 ஆகிவிட்டது இப்ப. சரி.
என்று சொல்ற மாதிரி தான் சுனிதா வில்லியம் சொல்லியிருக்கிறார்.
ம்.
நாங்கள் ஒவ்வொரு தடவையும் அங்கே ஸ்பேஸ்ல அப்படி சுற்றி வரும்போது, அதாவது விண்வெளியில சுற்றி வரும்போது எப்பெல்லாம் இமயமலைக்கு நேராக வந்து நிற்கிறோமோ அப்பெல்லாம் போட்டோ எடுத்தோம் தெரியுமா? அழகழகான புகைப்படம் எல்லாம் எடுத்தோம்னு சொல்ல டக்குன்னு ஒரு ஊடகவியலாளர் கேட்கிறார்.
ம்.
அப்போ மேலேருந்து இந்தியாவை பார்க்கும்போது இந்தியா எப்படி இருந்ததுன்னு கேட்க என்ன சொன்னார்?
<laughs> அந்த ஒளிரும் மின் விளக்குகளால இரவு நேரத்துல பார்க்கிற இந்த நேரம் ஒளிந்து கொண்டிருக்குமாம் இந்தியா.
ம் ம்
அதே மாதிரி அந்த கடல் அப்படி இருக்கும்.
அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இயற்கை அப்படி இருக்கும், ஓ அந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி வேற லெவல்ல இருக்கும் இந்தியாவை பார்க்கும்போது, மேலிருந்து பார்க்கும்போது எனக்கு எப்பயுமே பெருமையா இருந்தது இந்தியாவை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லி சுனிதா வில்லியம் சொல்லியிருக்கிறார்.
கடலை வர்ணிச்சிருக்கிறாங்க. ம்.
அதுல அந்த சுற்றி வரும்போது ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அடிக்கடி இப்படி இமயமலைக்கு மேல நேரா நிக்கிற மாதிரி வருவாங்களாம். அந்த டைம்ல மறக்காம போட்டோ எடுத்தாங்களாம். இவரும் எடுத்தாராம், கூட இருந்தவரும் எடுத்தாராம்.
ம். பாத்தீங்களா?
எப்படி இந்த மாதிரி இவர் ஒவ்வொரு அனுபவங்களை பற்றி கேட்கிறாங்க.
வேற லெவல், வேற லெவல். இலங்கையை கேட்கணும், நம்ம தான் போய் சந்திப்பு நடத்தணும். இலங்கை எப்படி இருந்தேன்னு கேட்க
இலங்கை தெரியலன்னு சொல்லிட்டா என்ன செய்யறது? சின்னதா இருந்தது தெரியல.
தெரிஞ்சிருக்கும், ஆனா கேட்கறதுக்கு யாரும் இல்லை கேள்வி கேட்க. அப்புறம் இங்கிலாந்துல வந்து ஒருத்தர் வந்து இப்படி ரோட்டால நடந்து போற நேரம் ஒரு பழமை வாய்ந்த நாணயத்தை, மன்னர் ஆட்சி காலமாம், கிட்டத்தட்ட 1900 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாணயம் ஒன்றை கண்டெடுத்திருக்கிறார்.
இதுதான் முதல் தடவையாக இப்படி இங்கிலாந்துல இப்படி ஒரு ரோமானிய நாணயம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு.
ஓ பாருங்க, இவ்வளவு காலத்து பழமை வாய்ந்த நாணயம். அப்புறம் அதை ஏலத்துல விட்டாங்களாம். இலங்கை காசு மதிப்பில் ஒரு 15 லட்சத்துக்கும் அதிகமாக ஏலம் போயிருக்கு. ஏலத்துல வாங்கி இருக்கிறாங்க அந்த நாணயத்தை.
15 லட்சம்
அப்ப லண்டன் போயிட்டு வார நேரம் எதுவும் காசு கீசு கிடந்தா எடுத்துடணும், எடுத்து ஏலத்துல விட்டுறணும்.
அடுத்துருங்க. ஏலத்துல எங்க விடுறது கொண்டு போய் அதை விசாரிக்கணும் முதல்ல. ஏன்னா உலக பணக்கார நாடுகள்ல சுவிஸும் ஒன்று தானே.
ஓ, சுவிட்சர்லாந்து உலக புகழ்பெற்ற நாடுகள் ஒன்று, பணக்கார நாடுகள் ஒன்று.
பொதுவா ஒன்று. பொதுவா எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா சுவிஸ்ல யாரு கேட்பாங்க.
ம். ஓ, சுவிஸ்ல இருந்து வாரண்டா சாக்லேட் கொண்டு வாங்க, அதை வாட்ச் கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்க மணிக்கூடு.
ஓ, என்ன அது கொஞ்சம் அங்கே ஃபேமஸ் தானே. அதை தவிர வருமானமும் அப்படிதான் இருக்கு. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னா அங்கேயும் கூட 25% மக்கள் வறுமையில் இருக்கிறாங்களாம் அப்படின்ற ஒரு புள்ளி விவர தகவல் வெளியா இருக்கு.
ம். ம். வெளியார பாருங்க, 25% மக்கள்.
இவ்வளவு வசதியான நாட்டிலே.
ம். இல்லை, இப்ப சுவிசையும் தாண்டி உலக நாடுகள் எல்லா இடங்களையும் இந்த பொருளாதார சிக்கல் வந்து கொண்டே இருக்கு ஏதோ ஒரு வகையில. ம்.
அப்புறம் என்ன, நாங்களும் கொஞ்சம் தேடி பார்க்கறது கூட தானே.
ம்.
என்னடா இப்போ இவ்வளவு பெரிய பணக்கார நாட்டில் அதுவும் 25% மக்கள் வறுமையில இருக்கிறாங்களாம், அது ஒரு அபாய நிலைமையாம் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்லுதுன்னு சொன்னா அது என்ன அப்படி என்ன வறுமை? சரி, எங்கட காசுல எவ்வளவு எடுக்கிறவங்க அங்கே வறுமையா இருக்கிறாங்கன்னு பார்த்தா எங்கட பணத்துல ஒருவர் ஒரு மாதத்துக்கு 9 லட்சம் வரைக்கும் உழைக்கிறாருண்டா அது வறுமையாம், அது குறைவான காசாம்.
ம். ம். <laughs> ம்.
சரியா? சரியோ?
ஓ ஓ ஓ.
அது அங்க 9, அது எங்கட பெருமதியில் 9 லட்சம் வரைக்கும் ஒரு மாதாந்த சம்பளத்தை ஒவ்வொரு மாதமும் எடுக்கிறவர் கூட வறுமையில் இருக்கிறவராகத்தான் கருதப்படுவாராம்.
ம்.
அதே மாதிரி ஒரு குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 18 லட்சம் மாதிரி வருதுன்னு வைங்களேன், அது கூட வறுமை தானாம்.
வறுமை தானா என்ன?
ஒரு குடும்பத்தின் செலவு மாதத்துக்கு 18 லட்சம் கிடைச்சா கூட அதுவும் வறுமை தானாம்.
ம்.
அங்க வந்து நிறைய கிடைக்கணும்.
கிடைக்கணும். 50 லட்சத்துக்கு மேல கிடைக்கணும்.
அப்படி கிடைச்சாதான் அங்கே வசதி என்ற மாதிரி ஒரு கருத்து.
ம்.
என்னோட கிட்டத்தட்ட 4000 சுவிஸ் பிராங்க் அப்படின்ற அளவுக்கு கிடைச்சா அது வறுமையாம்.
ம்.
அதே மாதிரி அதை விடையும் குறைவாக கிடைக்கிறவங்களும் இருக்கிறாங்களாம். 2315 சுவிஸ் பிராங்க் எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்களாம். அதெல்லாம் குறைவான வருமானத்தை பெறுகின்றவர்களாகவே கருதப்படுவார்கள். ஆனால் இந்த பணத்தை நாங்கள் எங்கட காசுக்கு பார்த்தோம்னா 9 லட்சம் மட்டும் வருது, 16 லட்சம் மட்டும் வருது, 18 லட்சம் மட்டும் வருது.
ம். ம். இனி அங்க எல்லாம் வசதி வாய்ப்புகள் கூட தானே.
ம்.
ரைட், அது கூட காணாது.